யாழ் செம்மணியில் பாரிய மனித புதைகுழி வெளியிடப்பட்டுள்ள அச்சம். ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் வேலை நிறுத்தம் நியாயமற்றது, போக்குவரத்து அமைச்சு குற்றச்சாட்டு. மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும், இலங்கை மின்சார சபை. காங்கேசன்துறையில் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் கைது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் மூன்றடி ஆழத்தில் ஒரு முழுமையான மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் பாரிய மனித புதைகுழி காணப்படலாம் என்ற சந்தேகம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டபோது மனித எச்சங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. குறித்த மனித எச்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி யாழ் நீதிமன்ற நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பணிகள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஆரம்பமான நிலையில் நடைபெற்ற இரண்டாம் நாள் அகழ்வின் போது இந்த மனித எலும்புக்கூடு தொகுதி மீட்கப்பட்டுள்ளது. முழுமையான எலும்பு தொகுதி, மண்டையோடு என்பவற்றுக்கு மேலதிகமாக கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களிலிருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் மூன்றாம் நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அதிகாலை முதல் யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் மழை காரணமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் வேலைநிறுத்த போராட்டமானது நியாயமற்றது என அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போக்குவரத்து அமைச்சு குற்றம் சுமத்தியுள்ளது. பல கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம் செய்தல் மற்றும் புதிய ஆட்சேர்ப்பு செயல்முறையை செயல்படுத்தாமை ஆகிய இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் இந்த வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பாக போக்குவரத்து அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இந்த கோரிக்கைகளுக்கு அமைச்சு மட்டத்தில் தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்தும் அவை செயல்படுத்தப்படாமைக்கு திணைக்களத்தின் திறனற்ற தன்மையே காரணம் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தும் வகையில் உடனடி வேலைநிறுத்தம் மேற்கொள்வது அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தும், மக்களை பாதிக்கவும் முயல்வதாக உள்ளது என அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. ரயில் சேவையை பராமரிக்க அமைச்சு மற்றும் அரசு அனைத்து வகையிலும் தலையீடு செய்யும் எனவும் போக்குவரத்து அமைச்சு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செலவுகளை பூர்த்தி செய்வதற்காக மின் கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதம் அதிகரிக்க வேண்டும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு யூன் முதல் வாரத்தில் இந்த விடயம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் பதினெட்டு பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் இடைக்கால நிதி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நான்காம் காலாண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஐந்து காலாண்டுகளுக்கு லாபம் ஈட்டிய பின்னர் பதிவான முதல் இழப்பீடு இது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நாற்பத்தி நான்கு வீதம் வருவாய் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய இந்த வருடம் ஜனவரி பதினேழாம் திகதி மின்சார கட்டண குறைப்பு அமுல்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு இருபது சதவீத கட்டண குறைப்பு பொருந்தும். அடுத்த மின்சார கட்டண திருத்தம் அடுத்த மாதத்தில் திட்டமிடப்பட்டுள்ளது. எரிசக்தி நிபுணர்கள் சுமார் பதினைந்து சதவீத அதிகரிப்பை எதிர்பார்க்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறை துறைமுகத்தில் நாலு கிலோ குஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் இந்தியாவிலிருந்து நாகப்பட்டினம் துறைமுகம் ஊடாக கப்பல் வழியாக போதைப் பொருளை எடுத்து வந்த வேளை சுங்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதைப் பொருள் போலீஸ் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு தற்போது காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த இரண்டு ஆண் சந்தேக நபர்களையும் பத்து பெண் சந்தேக நபர்களையும் வழக்கில் இருந்து விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டது. சந்தேக நபர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட பயங்கரவாத விசாரணை பிரிவு அவர்களுக்கு எதிரான விசாரணைகளை நிறைவு செய்து பிரதம நீதவானுக்கு அறிக்கை சமர்ப்பித்தது. பிரதம நீதவானிடமிருந்து பெறப்பட்ட ஆலோசனைகளின்படி இந்த முறைப்பாட்டை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்தனர். அதன்படி சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன உத்தரவிட்டார். சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் கோரிக்கை ஒன்றை முன்வைத்து இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடமிருந்து போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட கைபேசிகள் உள்ளிட்ட வழக்கு பொருட்களை மீண்டும் அவர்களுக்கு வழங்க உத்தரவிடுமாறு கோரினார். அதன்படி அவர்களது பொருட்களை சந்தேக நபர்களுக்கு விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ரெண்டு தசம் நான்கு ஒன்பது அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
மேலும் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்து ஐந்து தசம் நான்கு ஒன்று அமெரிக்க டொலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் மூன்று மூன்று அமெரிக்க டொலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. பண்டாரவளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் சாரதி ஒருவர் மீது குடிபோதையில் பயணி ஒருவர் தாக்குதல் நடாத்தியதை அடுத்து அந்த பகுதியில் இன்று பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்தாம் திகதி பண்டாரவளையில் இருந்து பல்லேவெல நோக்கி சென்ற கடைசி இரவு பஸ்ஸில் குடிபோதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட நபரை பஸ் சாரதி எச்சரித்துள்ளார். குறித்த நபர் பஸ் சாரதியை எச்சரித்துவிட்டு இறங்கியுள்ளதாகவும் சாரதி வேலை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இரும்பு கம்பியால் தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த பஸ் சாரதி தற்போது பண்டாரவளை மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். பண்டாரவளை போலீசார் சந்தேக நபரை பல்லேவல பகுதியில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய பின்னர் குறித்த நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். போலீசாரினாலும் பண்டாரவளை டிப்போவாலும் தனக்கு உரிய நீதி கிடைக்கவில்லை என்று தாக்கப்பட்ட சாரதி தெரிவித்துள்ளார். எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தேவையான சட்ட நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்தம் தொடங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.